வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஜாதிக்காய். அதாவது ஜாதிக்காய் அதனுடைய முழு விவரம், யார் எடுத்துக்கலாம், எப்போ எடுத்துக்கலாம், எந்த மாதிரி விதத்தில் அதை எடுத்துக்கணும், அதிகமாக எடுத்தால் என்ன ஆகும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து இந்த ஜாதிக்காய் வந்து நீங்கள் உங்கள் வீடியோவில் போட்டிருக்க பார்த்து நான் சாப்பிட்டேன், எனக்கு இந்தந்த இஷ்யூலாம் வருது, அதாவது இந்தந்த விஷயங்கள்லாம் எனக்கு மாறுபாடுகள் ஏற்படுது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஜாதிக்காயை பொறுத்தளவுக்குங்க ரொம்ப நன்மையான ஒரு விஷயம். அது இயல்பாகவே இன்னும் சொல்ல போனாக்கா நார்த்து சைடில், இந்த வடக்கு சைடில் வந்து சாப்பாட்டில் கலப்பாங்க. அதாவது இந்த எப்படி சொல்கிறதுனாக்கா மசாலா பொருளோடு அது வந்து ஒரு ஆட் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் அந்த நார்த் சைடில். பட் நம்ம ஊரில் அந்த மாதிரி கிடையாது. நம்ம ஊரில் வந்து ஜாதிக்காயை மருந்து ரீதியாக தான் கரெக்டாக நம்ம வந்து ஃபாலோ பண்ணுறோம். சரி, இப்போ இந்த ஜாதிக்காய்னா என்ன, இந்த ஜாதிக்காயில் என்ன நமக்கு வந்து நன்மை அளிக்குது? ஜாதிக்காயை பொறுத்தளவுக்கு நிறைய விஷயம் நமக்கு ஹெல்ப் பண்ணும். பட் பொதுவாக ஆண்களுக்கு வந்து ஆண்மை பெருக்கிறது, டைமிங் கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களில் வந்து ஜாதிக்காய் வந்து உபயோகப்படுத்துகிறோம். இப்போ நான் வந்து ஜாதிக்காய் வந்து எவ்வளோ எடுத்துக்கிட்டால் நல்லது? ஏன்னா ஒருத்தர் வந்து நீங்கள் சொன்னீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு அள்ளி சாப்பிட்டேன், எனக்கு இந்தந்த பிரச்சனை வருதுன்னு நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க இல்லையா? இந்த ஜாதிக்காயின்றது வந்து எண்ணெய் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காய், ஈரத்தன்மை அதிகமாக இருக்கும். இன்னொருத்தர் என்ன சொல்லியிருக்காருனாக்கா, ஜாதிக்காய் வெள்ளையாக இருந்துச்சுங்க, நான் ஒரு கடையில் போய் வாங்கினேன், ஜாதிக்காய் வெள்ளை பவுடர் மாதிரி இருந்துச்சு அப்படின்றாங்க. ஜாதிக்காய் வந்து வெள்ளையாக இருக்காதுங்க. ஜாதிக்காய் வந்து ஈரத்தன்மை, அதாவது அதில் எண்ணெய் அதிகமாக இருக்கிறனால, பிசுபிசுப்பு தன்மை எண்ணெய் அதிகமாக இருக்கிறனால ஒரு மாதிரியா ப்ரௌன் கலரில் தான் இருக்கும், ஒயிட் கலர்லலாம் வராது. நிறைய பேர் இந்த கேள்வி கேட்டிருக்கீங்க, ஜாதிக்காய் வெள்ளை பவுடராக வருமா, இல்லை ஒரு மாதிரியா வந்து பழுப்பு நிறத்தில் வருது, ஒரு லேசாக வந்து கருப்பு கலரில் வருது அப்படின்னு சொல்லி. அது வந்து எந்த மாதிரியான ப்ராடக்ட்டுன்னு நமக்கு சரியாக தெரியலை. பட் ஜாதிக்காய் வந்து அது திறக்கும் போதே, அந்த ஜாதிக்காய் பாக்கெட்டை ஓப்பன் பண்ணாலோ இல்லை பாக்ஸ்லேருந்து எடுக்கும்போதே அதனுடைய வாடை வந்து மாறும். ஒன்று. ரெண்டாவது வந்து அது வந்து ஈரத்தன்மை அதிகம். இப்போ நீங்கள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு அள்ளி வாயில் போட்டிங்கனாக்கா அது கிட்டத்தட்ட 7லேருந்து 8 கிராமுக்கு போயிடும். அவ்வளோ சேர்க்கக்கூடாது. அந்த மாதிரி சேர்த்திங்கனாக்கா அதிகமாக தூக்கம் வரும். அதுக்கு மேலே இன்னும் ஒரு சில பேருக்கு வயிற்று போக்கு போகும். ஸோ அப்போ ஜாதிக்காயின்றது வந்து எவ்வளோ எடுத்துக்கணும் அப்படின்னாக்கா, ஒரு நாளைக்கு ஒரு நபர் அதிகப்படியாக 5 கிராமே தாராளம். இப்போ இந்த 5 கிராமே வந்து யாருக்கும் எந்த தொந்தரவும் பண்ணாது. இப்போ ஒரு 20 வயதுக்கு மேலே இருக்கக்கூடியவருக்கும் சரி, 50 வயது 60 வயதுக்கு நபருக்கும் சரி, ஒரு நாளைக்கு 2 வேளையாக 2-2.5 கிராம், 3-3 கிராம், இல்லை 2-2 கிராமாக 2 வேளையாக எடுத்துக்கலாம். இல்லை ஒரே வேளையாக 5 கிராமுக்கு அளவில் எடுத்து பாலில் சாப்பிட்லாம். பால், நெய் இந்த ரெண்டையும் எடுத்துக்கலாம்.
தண்ணியில் எடுத்துக்கிறது வந்து அது வந்து அவ்வளோ சூட்டபிள் கிடையாது. ஏன்னா தண்ணியில் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா அதில் ஏற்கனவே எண்ணெய் தன்மை இருக்கும், ஒரு மாதிரியா தண்டை வந்து கவ்வுற மாதிரி இருக்கும். இப்போ பாலில் எடுத்துக்கலாம், இல்லை தேனில் எடுத்துக்கலாம், நெய்லையும் எடுத்துக்கலாம். சரி, இப்போ ஜாதிக்காய்க்கு ஒரு ப்ராசஸ் இருக்குது. இது எப்படி செய்கிறதுங்க அப்படின்னாக்கா, ஜாதிக்காய் வந்து முதல்ல லேசாக சட்டியில் போட்டு லைட்டாக வறுத்துடணும். அதை அந்த ஓட்டை வந்து சூடுபடுத்திட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு ஜாதிக்காய் எடுத்துருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து இப்போ உதாரணத்துக்கு 100 கிராம் ஜாதிக்காய்னாக்கா ஒரு 3 டீ கரண்டி டீஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் ஊற்றி வறுத்து ஓரளவு கலர் ப்ரௌன் கலரில் நல்லா மாறிடும். மாறின பிறகு அந்த ஜாதிக்காயை எடுத்து இயல்பு நிலைக்கு அந்த சூடு ஆறின பிறகு நல்லா தட்டி, ஏன்னா வெளியில் நம்ம கொடுத்தோம் அப்படின்னாக்கா ஜாதிக்காய் வந்து மிஷினில் போட்டு அரைச்சி கொடுக்க மாட்டாங்க. அதில் எண்ணெய் தன்மை இருக்கிறதுனால ஒட்டிக்கிட்டு வராது. அப்போ நீங்கள் ஒரு 5 கிலோ ஜாதிக்காய் பவுட்ரு பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா அதுலேருந்து வர்றதுக்கு பாதிக்கு முக்கால்வாசி போயிடும், அந்த மிஷின்லேயே ஒட்டிக்கணும். அப்புறம் நம்ம எடுத்துகிட்டு வந்தோம்னாக்கா அந்த பாதி மிஷினில் தான் இருக்கும். அப்போ நீங்களே வீட்டில் செய்யலாம். இந்த ஜாதிக்காய் வந்து எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு உதாரணத்துக்கு ஒரு 1/4 கிலோ வாங்கியிருக்கீங்க, 250 கிராம்னாக்கா 250 கிராம் வாங்கி ஒரு 30 ml இல்லை 20 ml நெய்யை விட்டு நல்லா வறுத்து எடுத்துகிட்டு அந்த நெய்யோடையே அப்படியே எடுத்துடலாம். லேசாக ரூம் டெம்பரேச்சருக்கு வந்த பிறகு ஒரு ஹேமர் சுத்தியலை வச்சு நல்லா தட்டிடுங்க. சுத்தியலை வச்சு தட்டி எடுத்த பிறகு ஒரு அரை மணி நேரம் 1/4 மணி நேரம் கழித்து ஓரளவுக்கு அது வந்து அந்த ஈரத்தன்மை அப்சர்வேஷன் ஆகும். அதாவது உள்ளே இருக்கக்கூடிய அந்த எண்ணெயோடைய பிசுபிசுப்பு தன்மை லேசாக அந்த காய் உள்ளே இழுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் நீங்கள் மிக்சியில் போட்டிங்கனாக்கா அது கூட வந்து ஈரமாக தான் வரும். ஸோ அந்த மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணி வச்சுக்கிறது தான் ஒரிஜினல் ஜாதிக்காய் பவுடர். வெளியில் நான் கடைகளில் வாங்கினேன் அப்படின்னாக்கா பெரும்பாலும் மிக்சிங் தான் கொடுப்பாங்க. ஜாதிக்காய் வந்து விலை அதிகம். இன்றைக்கி வந்து கிலோ 1000 ரூபா, 1200 ரூபா நல்ல காயாக இருந்தால் அப்படின்னு சொல்லும்போது அது மிக்சியில் போட்டு அவங்க மிஷினில் தான் போட்டு எடுப்பாங்க. மிஷினில் போட்டோம்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அங்கே வந்து ப்ராசஸ் நடக்கும். ஸோ அது ஒட்டாமல் வர்றதுக்கு அதோட வேறு ஒரு சில காம்பினேஷன் கொடுத்து தான் எடுப்பாங்க. அப்போ கலர் மாறி தான் வரும். அப்போ பியூரான ஜாதிக்காய் வேலை செய்யக்கூடிய வேலை அந்த பவுடரில் வந்து வேலை செய்யாது. ஸோ பெட்டர் நீங்கள் வாங்கி அதை செய்யுங்க. ஒரு நபருக்கு ஒரு நாளைக்கு 5 கிராம் அப்படின்றது தாராளம். உடல் ரீதியாகவே அவருக்கு ஏற்கனவே வயிற்றுப்போக்கு அதிகமாக இருக்குது. எது சாப்பிட்டாலும் ஒரு நாளைக்கு 2 முறை 3 முறை மோஷன் போகும், ஃப்ரீயாக தான் போயிட்டே இருக்கும் அப்படின்றவங்க ஒரு நாளைக்கு 3 கிராம், அதுக்கு மேலே தாண்டணும்னு அவசியம் இல்லை. எந்த ஒரு மருந்தாக இருந்தாலும் 21 48 90, அதாவது இந்த 90 நாளைக்கு அந்த மருந்து நீடிச்சு எடுக்கலாம், 48 நாள் நீடிச்சு எடுக்கலாம், 21 நாள் நீடிச்சு எடுக்கலாம். இந்த அளவில் எடுத்த பிறகு ஒரு குறிப்பிட்ட மாதம் இடைவேளை, இப்போ ஒரு 90 நாள் எடுத்திருக்கீங்கன்னா ஒரு 2 மாதம் இடைவேளை விட்டு திரும்ப நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் எந்த ஒரு மருந்து எடுத்துக்கணும். இப்போ ஜாதிக்காய் பற்றி முழுமையாக நிறைய விஷயம் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஜாதிக்காய் ஸ்பூனில் அள்ளினீங்கனாக்கா அதிக எடை வரும், அது சாப்பிட்ட பிறகு தூக்கம் வரும், ஒரு சில பேருக்கு வயிற்றுப்போக்கு போகும். இதெல்லாம் செய்யக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன ஸ்பூனில் எடுத்து ஒரு முறை ஏதாவது ஒரு கடையில் போய் ஒரு ஸ்பூன் அளவுக்கு அள்ளி வச்சு இந்த ஸ்பூனுடைய அளவு என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு 3 கிராம் இந்த அளவுக்கு வருதுன்னா அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, இப்போ வந்து ஜாதிக்காய் வந்து நான் சாப்பிட்டேன், இந்த ஜாதிக்காய் சாப்பிட்ருக்கேன் அப்படின்னாக்கா எடுத்தோடனேயுமே நிறையா சேர்க்கக்கூடாது. இப்போ ஒரு ஸ்பூனில் காவாசி முதல் சேர்த்துக்கோங்க ஒரு வாரம். அதுக்கப்புறம் அந்த காவாசின்றது கொஞ்சம் ஒரு அரை கரண்டியாக எடுத்துக்கோங்க. ஒரு வேளை தான் நான் எடுத்துக்க போகிறேன் அப்படின்றவங்க முதல்ல காவாசி, ஒரு டீஸ்பூனில் காவாசி, அதுக்கப்புறம் ஒரு அரை, இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டே உடம்புக்கு அந்த மருத்துவத்துடைய குணம் உடம்புக்கு சேர்ந்த பிறகு தாராளமாக எடுத்துக்கலாம். முயற்சி பண்ணி பாருங்கள். வணக்கம்.